அருள்மிகு ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோயில் ராகு கேது பரிகார ஸ்தலம். கோயில் விமானம் கோபுரம். பத்தமடை ஊருக்குள்ள இந்த ராகு கேது பரிகார ஸ்தலமான காளஹஸ்தீஸ்வரர் ஆலயம் தாமிரபரணியினுடைய ஆற்றங்கரையில் விட்டிருக்கு. தாமிரபரணி ஆறு. வாழை தோப்பிற்கு நடுவே.
கைலா நவகைலா.
மாணிக்க வாசகர் பெருமான். அனுக்ஞை விநாயகர். நந்திகேஸ்வரா போற்றி போற்றி. அருள்மிகு காளஹஸ்தீஸ்வரர் ஆலயம். காளஹஸ்தீஸ்வரா போற்றி போற்றி. இது ராகு கேது பரிகார ஸ்தலம் காளஹஸ்தீஸ்வரர் ஆலயம் பத்தமடை உள்ளே இருக்குது. இந்த சிவனினுடைய நெற்றியில் ராகுவும் அம்பாளினுடைய இடுப்பில் கேதுவும் இருக்கிறதா பட்டர் சொல்கிறாரு. உங்கள் மனக்குறையை ஓர்கணத்தில் போக்குதற்கு திங்கட்பிறை சூடி தீயேந்தி மங்களம் வாழ் காலத்தி நாதனெனும் கண்கண்ட தெய்வமாம் சோலை வனநாதனிடம் சொல் அப்படின்னு இந்த மேலே இருக்கிற ஸ்லோகம்.
அற்புதமான ஸ்தலம். நான் இப்போ தாமிரபரணி ஆறு இதுக்கு முன்னாடி காமிச்சேன். அங்கிருந்து ஜலம் எடுத்துகிட்டு வந்து தான் அபிஷேகம் நித்தமும் நடக்கிறது. நெற்றியில் சின்னதாக தெரியறதுன்றாங்க, தெரியும்னு நினைக்கிறேன். அது ராகு உற்சவமூர்த்தி. சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வ யானை சமேதமாக இருக்கார். சண்டிகேஸ்வரர். சனி பகவான் ராகு கேது இணைந்த சனைச்சரர் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே பார்த்தா அருகில் பாருங்கள், இதோ இது ராகு. சனீஸ்வர பகவானுடைய தலைமையில் இந்த பக்கம் ராகு, இந்த பக்கம் கேது பகவான். இதோ இங்கே தெரியாது, ரெண்டு பக்கம் ராகு கேதுவோடு இணைந்த சனீஸ்வர பகவான். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத குன்றாத இளமையும் கழு பிணியிராத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாளாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத குலம் ஒரு துன்பமில்லாத வாழும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டனோடு கொட்டுக்கண்டாய் அலையாளி அறுதியிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவுரின் வாழ்வே அமுதீசர் உருவாகம் அகலாத சுகபாணி அருள்வாயினி அபிராமியே ஞானாம்பிகையே போற்றி போற்றி. வெளியில் ஒரு நந்தி, கோயில் உள்ள ஒரு நந்தி.
ஸ்ரீ கஜசம்ஹார சிவமூர்த்தி. முனிவர் பிரம்ம சாபத்தை நிவர்த்தி செய்த காட்சி. கோயில் பிரகாரம், கோயிலினுடைய பிரகாரம். கோயில் கோபுரம். விநாயக பெருமான். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தீர்த்தம் துர்வாச தீர்த்தம், ராகு கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலம். அம்பாள் ஞானாம்பிகை, இறைவன் காளஹஸ்தீஸ்வரர். சுவாமியினுடைய நெற்றியில் ராகு சின்னமும் அம்பாளினுடைய இடுப்பில் கேதுவினுடைய சின்னமும் அணிந்திருப்பதால் இந்த தலம் ராகு கேது நிவர்த்தி ஸ்தலமாக விளங்குகிறது. ஸ்தல புராணம் பதிக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீ ஞானாம்பிகை தேவி சமேத காளஹஸ்தீஸ்வரர் ஆலயத்தில் தீர்த்தம் துர்வாச தீர்த்தம், ராகு கேது தோஷ நிவர்த்தி தலம். இங்கே சுவாமியினுடைய நெற்றியில் ராகு சின்னமும் அம்பாளினுடைய இடுப்பில் கேதுவும் இருக்கிறதுனால இந்த தலம் ராகு கேது நிவர்த்தி ஸ்தலமாக கருதப்படுகிறது. ஞானாம்பிகை அம்பாளினுடைய கோபுரம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இறைவன் அம்பாளினுடைய கோபுர தரிசனம். ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.